Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி இருபத்தி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா காட்டன் ரெடிமேட் சுடிதார் வித் லைனிங்கோட பார்க்க போகிறோம். அவைலபிள் சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L, three X L வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு ஆப்ஷனில் இருக்குது. பட் அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரெண்டு பிராண்டு பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கணேஷ், அதில் வந்து எம் சைஸ் கொண்டு வந்திருக்கோம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், த்ரீ எக்ஸ்எல்ல பிராஞ்சல் பிராண்ட்லேருந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் என்ன ஆஃபர் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த சுடிதாரை நீங்கள் எங்கேருந்து வாங்கினாலும், இந்தியாவுக்குள்ள எந்த மூலையிலேருந்து வாங்கினாலும் ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோட கொடுக்க போகிறோம். இதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்குன்றதை வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது ஒரு எம் சைஸ் சுடிதார், அதாவது வித் லைனிங்கு, டபுள் தையல் ஓவர்லாக்கோட இருக்கக்கூடிய பட்டியாலா பாட்டம் காட்டன் சுடிதார். அதுவும் ஸ்ரீ கணேஷ் பிராண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடியது. சைடு பாக்கெட் இருக்கும். இதில் வந்து எம் சைஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் கண்டிப்பாக எடுத்துக்கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். இப்போதைக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸ் மட்டும் பண்ணுறோம். லீனாக இருக்கவங்களுக்காகவே இந்த கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சுடிதார் கலெக்ஷனு காலேஜுக்கு போகிறவங்களுக்கு ரஃப்யூஸ்க்கு வேணுன்றவங்க இதை பார்த்து எடுத்துக்கங்க. அவைலபிள் சைஸஸ் இந்த பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸ் மட்டும் தான் அவைலபிலிட்டி இருக்குது. இதை என்ன ரேட்டுக்கு நம்ம தரப்போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி நாற்பது ரூபாய்க்கு தரப்போகிறோம். Plus shipping free, entire India offer கொடுக்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் எது வேணுமோ அதை வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். அவைலபிள் கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி என்ன ஸ்டாக் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு ஒவ்வொன்றா ரிவீல் பண்ணுறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எம்லேருந்து ஆரம்பித்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் கலெக்ஷன் இருந்தாலும் நம்ம வந்து X L, double X L, three X L மெயினாக காட்ட போகிறோம். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் ஒரு பத்து கலர் ஆப்ஷன் இருக்குது. ரிப்பீட்டட் கலர்ஸ் தான் திரும்ப திரும்ப வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு white with dark brown, coffee brown colour காம்பினேஷனில் உள்ளது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான Ramar green with white colour காம்பினேஷனில் உள்ளது. Grey colour with grey colour combination same to same வந்திருந்தாலும் டாப் நாச்சாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான fluorescent green with bottle green colour combination. Again bottle green with மைல்டான green colour combination, leaf green சொல்லணும்னு அந்த கலர் காம்பினேஷனில் உள்ளது. அடுத்து மெரூன் வந்து மெரூன் வித் சாண்டலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா white with green colour combination. அடுத்ததாக dark rose colour with ink blue colour combination. இதில் எதுலேயுமே பிளாக் வரலை. பிளாக் இல்லாத நிறைய பேருக்கு பிளாக் பிடிக்காது, வேணுன்றவங்க பார்த்து எடுத்துங்க. இதில் பிளாக் வந்திருந்தால் நாங்கள் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். பார்க்க போகிறது sky blue with white colour combination. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாவல் பழ colour with white colour combination. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் காம்பினேஷன் எல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷனில் தான் வரும். நம்ம அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸு. இதோட ரேட்டு அறுநூத்தி நாற்பது ரூபா, ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் இந்தியா. வீடியோவில் அடுத்தா பார்க்க போகிறது எக்ஸ்எல் சைஸ். எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா பிராஞ்சல் பிராண்ட்லேருந்து பார்க்க போகிறோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா six fifty, shipping free, entire Tamil Nadu ஆஃபரோட கொடுக்க போகிறோம். மன்னிக்கணும், என்டையர் இந்தியா ஆஃபரோட கொடுக்க போகிறோம். எல்லாத்துலேயுமே நம்ம ஒவ்வொரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். மெஷர்மெண்ட்டில் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு thirty two thirty four size brassiere wear பண்ணுறவங்களுக்கு ஆப்டாக இருக்கும். பட்டியாலா பாட்டம், காட்டன் துப்பட்டா கொடுப்பாங்க. நல்ல லெங்க்தியான துப்பட்டா கலெக்ஷன் கொடுத்துருவாங்க பிராஞ்சல் பிராண்டை பொறுத்த வரைக்கும்.
இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்காக காட்டுறோம். நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. செலெக்ஷன் பண்ணுறதுக்கு இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றத நம்ம இப்போ காமிக்கிறோம்ல. இது போகவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் மாடல் அவைலபிலிட்டி இருக்கும். ஏன் அதெல்லாம் காட்டலைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணும்போது பார்த்துக்கலாம். இதில் ப்ராடக்ட் வந்து டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். வரும்போது என்ன கலெக்ஷன் அவைலபிலிட்டி இருக்கோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. கேட்லாக்ல என்ன பீஸ் கலர் காட்டுதோ அதே கலர் சேம் டிட்டோ உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே X L size, single single pieces தான் அவைலபிலிட்டி இருக்கும். ரிப்பீட்டட் வராது. ஏன்னா இதெல்லாம் யூனிஃபார்ம் கலெக்ஷன் கிடையாது. ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா அறு ஒரு கேட்லாக்கு அறுபத்தி நாலு பீஸ் வரதுல ரேண்டமாக எது நமக்கு வருதோ அதுதான் கிடைக்கும். எது பிடிச்சிருக்கோ அதை பார்த்து செலெக்ஷன் பண்ணுறதுக்கு eight six zero eight six nine four seven four five அப்படின்ற நம்பருக்கோ, அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா six three eight three seven four double five nine one நம்பருக்கும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணுங்க. வீடியோவில் அடுத்தா பார்க்க போகிறது பிராஞ்சலில் டபுள் எக்ஸ்எல் சைஸு, ஒரே ஒரு கலர், அதாவது மைல்டான sandal white colour with Black colour காம்பினேஷனில் வந்திருக்கு. யாருக்கு பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துக்கங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பிளாக் பிடிக்காது, ஆனால் பிளாக் லவர்ஸ்னு தனியாக இருப்பாங்க. அவங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துக்கங்க. Patiala bottom, cotton dupatta, again மேலே சொன்ன அதே ஸ்பெக்கு. ஒரு தேர்ட்டி சிக்ஸ் இன்னர்ஸ் வியர் பண்ணுறவங்களுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய இந்த சைஸில் ஒரு பத்து கலர் காம்பினேஷன் சாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா அப்பப்போ என்னென்ன பேல் ஓப்பன் பண்ணுறோமோ அதுதான் நம்மள்ட்ட இருக்கும். இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் நம்ம எடுத்துகிட்டு வர வேண்டியது இருக்குது. பிடிச்ச கலரை பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. இதோட விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ரூபா, ஷிப்பிங் ஃப்ரீ, என்டையர் இந்தியா ஆஃபரோட கொடுக்க போகிறோம். அதே சேம் டிட்டோ தான். கலர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவில் அடுத்த நம்ம பார்க்க போகிறது த்ரீ எக்ஸ்எல் சைஸ். நம்ம இந்த இடத்துல ஒரு சின்ன டீட்டெயில் ஒன்று சொல்லிக்கிறோம். பிராஞ்சல் சுடிதாரை பொறுத்த வரைக்கும் எம்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்கு. இதுல எந்த சைஸுக்கு செப்பரேட் வீடியோ வேணும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அட் the same time வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல டெய்லி கலெக்ஷன் அப்லோட் பண்ணுவோம். வாட்ஸ்அப் குரூப்ல வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே நீங்க வாங்கி ரீசெல்லிங் கூட பண்ணலாம். அவ்வளவு அஃபோர்டபுள் பிரைஸ் ரேஞ்ச்லாம் கொடுக்குறோம். இந்த இடத்துல ஒரு சின்ன டீட்டெயில் மட்டும் சொல்லிக்கிறேன். லைவ் வீடியோ பத்தி உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. லைவ் வீடியோ சேல்ஸ் பண்ணா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா, எந்த டயத்துல பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கும் நம்ம முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நம்ம வீடியோ கலெக்ஷன்ல இப்ப நம்ம அடுத்தா பார்க்க போறது three X L size, four X L five எக்ஸ்எலுக்கு separate video எடுத்து கொண்டு வந்து சீக்கிரமா அப்லோட் பண்ண முயற்சி பண்றோம். இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ்ல இவ்வளவுதான் கம்மியா இருக்கு, என்னடா பத்து பீஸை வச்சுக்கிட்டு வீடியோ போறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. நம்மள்ட்ட கலெக்ஷன் எக்கச்சக்கமா அவைலபிலிட்டி இருக்கு. வீடியோக்காக சாம்பிளுக்கு பீஸ் எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கோம். கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு நம்மள்ட்ட. பிராஞ்சில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட அடிக்கடி பேல் ஓப்பன் பண்ணிட்டே இருக்கும். பிடிச்ச கலெக்ஷன் நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோல அப்லோட் பண்ணிருக்க கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அதே மாதிரி நம்ம கேட்ட கேள்விகளுக்கும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பொறுமையா அந்த வீடியோ பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சீக்கிரமா சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.